காஷ்மீரில் தீவிரவாதிகள் நடத்திய கொடூர தாக்குதலில் 3 வெளிநாட்டினர் உள்ளிட்ட 25க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த சம்பவம் ஒட்டுமொத்த உலகையே உலுக்கியுள்ளது. 6 நாட்களுக்கு முன்பு திருமணமாகி தேனிலவுக்கு சென்ற கடற்படை அதிகாரி உட்பட பெரும்பாலும் ஆண்களையே குறிவைத்து தீவிரவாதிகள் தாக்கியதன் பகீர் பின்னணி என்ன?
अपने आप बोले ना मुझे।
मैं यहाँ पर थी, क्या बोलते, भेलपूरी खा रही थी, मेरा पति साइड में था, एक इंसान आया, उसने उसको गोली मार दी।
हाँ ठीक है, यहाँ पे
उसने बोला कि ये शायद मुस्लिम नहीं है, उसने उसको गोली मार दी।
கணவனை தனது கண்முன்னே கொடூரமாக சுட்டுக் கொன்றதை பார்த்து அவரது மனைவி கதறி துடித்த இந்த காட்சி பகல்காம் தீவிரவாத தாக்குதலின் கோர முகத்தை காட்டுவதாக அமைந்திருக்கிறது.
नहीं, आप टेंशन मत लो, आप बेटा आप यहाँ पे रहो हम साथ। मैडम ये जो वहीद साहब है ट्रेजर, आप टेंशन मत लो, हम बचा देंगे, कोई बात नहीं भैया,
காஷ்மீரின் இயற்கை அழகியலை பலரும் குடும்பத்துடன் ரசித்துக் கொண்டிருந்த போது நவீன துப்பாக்கிகளுடன் புகுந்த தீவிரவாதிகள் கண்ணில் பட்டவர்களை எல்லாம் கண்மூடித்தனமாக சுட்டது
ठीक है, हम बचा देंगे, आप टेंशन। को क्या हुआ? Okay, don't worry, don't worry. You okay? You need a water sir? Huh? Okay, you first you give him water, drop of water, take a drop of water sir please.
ஒட்டுமொத்த நாட்டையே குலைநடுங்க வைத்திருக்கிறது. இன்ப சுற்றுலா சென்ற இடத்தில் உறவுகளை பறிகொடுத்த குடும்பத்தினர் கதறி அழுதது ஒட்டுமொத்த இந்தியர்களின் இதயங்களையும் நொறுங்கச் செய்திருக்கிறது. இந்த சம்பவத்தில் நடந்தது என்ன?
उमरा चलना यार। ओ इथा कोई दिसता जहांगीर तो यार, बिहारियां पीछे जुलदे यार, तुम मौत ही कश्मीर की है। उमर उमर ओ ता जुलदे यार।
காஷ்மீரின் முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றாக பகல்காம் விளங்குகிறது. தற்போது கோடைக்காலம் என்பதால் ஏராளமான பயணிகள் பனிப்பிரதேசமான காஷ்மீருக்கு படையெடுக்கின்றனர். இதில் செவ்வாய்க்கிழமையன்று பகல்காமின் பைசரன் பள்ளத்தாக்கு பகுதியில் சுற்றுலா பயணிகள் குதிரை சவாரி செய்து கொண்டிருந்தனர்.
उमरा चलना यार। ओ इथा कोई दिसता जहांगीर तो यार, बिहारियां पीछे जुलदे यार, तुम मौत ही कश्मीर की है।
மதிய வேளை என்பதால் பலரும் ரிசார்ட்டில் உணவு அருந்திக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கு துப்பாக்கியுடன் புகுந்த 6 தீவிரவாதிகள் கண்ணில் பட்டவர்களை எல்லாம் கண்மூடித்தனமாக சுட்டனர். என்ன நடக்கிறது என யோசிப்பதற்குள் சுற்றுலா பயணிகள் பலரும் குண்டடிப்பட்டு இரத்த வெள்ளத்தில் சரிந்து விழுந்தனர். சற்று நேரத்திற்கு முன்பு உற்சாகமாக இருந்தவர்கள் உயிரற்ற சடலமாக
उमर ओ ता जुलदे यार।
हम आ रहे हैं, आप टेंशन कोई बात नहीं, हम हैं, हम आ रहे हैं, आप टेंशन मत लो मैडम, हम आ रहे हैं।
கிடந்ததை பார்த்து குடும்பத்தினர் கட்டி அணைத்து கதறி அழுதது அனைவரின் கண்களையும் குளமாக்கியது, உள்ளத்தை ரணமாக்கியது. பார்க்கும் இடமெல்லாம் சடலமாக கிடந்ததால் பைசரன் பள்ளத்தாக்கு முழுவதும் மரண ஓலத்தால் பதைபதைத்தது.
कहाँ पे आपका बेटा, कहाँ पे है? कोई बात नहीं, हम इनके साथ हैं, ये प्रेसिडेंट है ना वही साहब ये।
अरे नहीं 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 नहीं, हम लोग, अरे हम लोग फौज है, हम लोग बैठो बैठो, हम लोग फौज हैं, बैठो बैठो चलो। अरे कुछ, अरे हम लोग फौजी हैं, कुछ नहीं करेंगे, आपकी सेफ्टी के लिए आए हैं, आओ, आपकी सेफ्टी के लिए आए हैं, बैठो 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 बैठो, आपकी सेफ्टी के लिए आए हैं, हम इंडियन आर्मी हैं, बैठो।
ये इंडियन आर्मी, आप टेंशन मत।
आप लोग कहाँ से आए हो, कहाँ से आए आप लोग आए?
आपके बच्चे कुछ नहीं करेंगे। थोड़ा बताइए हुआ। पति पानी पियो, पानी पियो। कहाँ से आए लोग? हैदराबाद से।
இதில் கர்நாடகாவைச் சேர்ந்த பல்லவி தனது கண்முன்னே கணவர் மஞ்சுநாத்தை பறிகொடுத்து துக்கத்தில் கதறி அழுதது தீவிரவாத தாக்குதலின் கோர முகத்தை எடுத்து காட்டியது. சம்பவம் குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய பல்லவி, தன் கணவரை சுட்டுக் கொன்ற தீவிரவாதிகளிடம் என்னையும் என் மகனையும் சுட்டுக் கொன்று விடுங்கள் என்று கெஞ்சினேன் என்று கூறினார். அதற்கு ஒரு தீவிரவாதி, உன்னை கொல்ல மாட்டேன், இங்க என்ன நடந்ததுன்னு உங்க பிரதமர்கிட்ட போய் சொல்லு என்று சொல்லியதாக பல்லவி கண்ணீர் மல்க தெரிவித்தார். மற்றொரு பெண் தன் கணவர் இஸ்லாமியர் அல்லாதவர் என்ற காரணத்திற்காக தீவிரவாதிகள் சுட்டுக் கொன்றதாக குற்றம் சாட்டியிருக்கிறார். தனது கணவருடன் அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது பெயர் உள்ளிட்ட விவரங்களை கேட்டுவிட்டு ஈவு இரக்கமின்றி சுட்டுக் கொன்றதாகவும் தெரிவிக்கிறார். மேலும் ஹரியானாவைச் சேர்ந்த கடற்படை அதிகாரி vinay narwal உம் இந்த தீவிரவாத தாக்குதலில் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். 26 வயதான இவருக்கு 6 நாட்களுக்கு முன்புதான் திருமணமே நடைபெற்றது. பகல்காமுக்கு தேனிலவுக்கு சென்ற இடத்தில் மனைவி கண்முன்னே கொல்லப்பட்டது பெரும் சோகத்தையே ஏற்படுத்தி இருக்கிறது. இதேபோன்று பீகாரைச் சேர்ந்த உளவுத்துறை அதிகாரி மணிஷ் ரஞ்சனும் தீவிரவாதிகளின் கோர தாக்குதலுக்கு பலியானார். பகல்காம் தீவிரவாத தாக்குதலில் 3 வெளிநாட்டினர் உட்பட 29 பேர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த பரமேஸ்வரம், சந்துரு, பாலச்சந்திரா ஆகிய 3 பேர் காயமடைந்திருக்கின்றனர். பகல்காம் தாக்குதலுக்கு பாகிஸ்தானை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் லஷ்கர் இ தொய்பா தீவிரவாத அமைப்புடன் தொடர்புடைய TRF எனப்படும் ரெசிடென்ஸ் ஃப்ரண்ட் என்ற அமைப்பு பொறுப்பேற்றிருக்கிறது.
उमरा चलना यार। ओ इत्थै कोई दिसदा जहांगीर तुक यार, ब्याड़ियां पिच्छे जुलदे यार, तुम मौत दी कसम दी यार।
பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து இராணுவத்தினர் நடத்திய தேடுதல் வேட்டையால் தீவிரவாதிகள் இருவர் சுட்டுக் கொல்லப்பட்டதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. வெளிமாநிலத்தவர், முஸ்லிம் அல்லாதவர் மற்றும் ஆண்களை குறிவைத்து தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தியதாக உள்ளூர் மக்கள் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக தீவிரவாதிகளில் சிலர் இந்திய ராணுவ உடையில் வந்து தாக்கியதாகவும் கூறப்படுகிறது.
ओ ता जुलदे यार।
நாட்டையே உலுக்கியிருக்கும் பகல்காம் தாக்குதல் தொடர்பாக NIA அதிகாரிகள் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். அவர்கள் எங்கிருந்து வந்தார்கள், அவர்களுக்கு பின்னால் உள்ள தீவிரவாத அமைப்பு எது என பல்வேறு கோணங்களில் விசாரணையை தீவிரப்படுத்தி இருக்கின்றனர்.